நீ குங்குமக்காரி பெருவடாயி நீ வீரமகாளி.
ஊரு ஜெயிக்க வேண்டும், உறவு வளர வேண்டும், ஊரு ஜெயிக்க வேண்டும், உறவு வளர வேண்டும், ஒன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேண்டும். நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பொய்ய வேண்டும், நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பொய்ய வேண்டும், நாங்கள் எல்லாம் ஒன்னால ஒன்னா இருக்க வேண்டும். கோமகரணி குங்குமக்காரி வீரமகா
பெருவிடு துடைப்பவரே, கேட்டதெல்லாம் அருள்பவரே, ஊரெல்லாம் வாழ்பவரே, உலகாலும் நாயகியே கோமகனி நீ குங்குமங்காரி ஸ்ரீ வீரமகாளி.
பேரு பெற்ற அங்கார நீரி பெரம்பூர் வாழ்கின்ற வீரமகா. மகாளி மகாளி வந்திருவாய். மலையனூரி மலையனூரி மலகியே மயனியே அருளாடி தாயாரே வருவாயே. தாயாயே மானம்பாய் எங்க நல்ல தாயாரையும் பாரமுகம் அரமுகம் என்னாச்சு தாயாரே சுத்தனியோ தாயாரே மானம்பாய் மாற்றி உண்ட தாயாரே துப்பாங்கோ பாரமுகம் அன்னையாரே தாயாரே வந்திடுவாய். கோவிந்தா ஓடுகிறாள் அழகுள்ள அந்த தேவரெல்லாம். எல்லா தேவர்களும் சொல்லாமல் ஓடுகிறார். எல்லாம் சொல்லாமல் ஓடும் போது தம்பி அந்த அம்மனாக இருக்க வருகிறார். அந்த நடல சூடால சூடால வேணும், நடுசூடலை நடுசூடலை தில்லை வேணும்.
அம்மா தில்லை வனத்தை விட்டு திசைநோக்கி வந்திடுவாய். திசைநோக்கி தாயாரே வந்திடுவாய் வந்திடுவாய். திருபூர திருபூர சுந்தரியே ஆயராயே அந்த ஆனந்தா திருபுர சுந்தரி திருபூர திருபுர சுந்தரியே சுந்தரியே நிலவரத்தில் தாயாரே காத்திடுவாய்.
தாயே
திரிபுர திரிபுர சுந்தரியே சுந்தரியே.
தாயே
அன்னையானவளை அவ்விடத்திலே வடதிசை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது இந்த அம்மாள் அவளிடத்திலே போகிறார். அம்முடைய ஆங்காரத்தோடு போய் கொண்டிருக்கார். தம்பி எல்லாம் தேவர் உடைந்து ஐயா மும்மூர்த்திகளே, இந்த அம்மன் கொட்டத்தை அடக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும்.
உங்களை பிடிச்ச பைத்தியம் இப்ப இந்த அம்மனை பிடிச்சி ஆட்டுகிறது. இந்த அம்மனை பிடிச்சி ஆட்டுகிறது. எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள். தேவர் கூட்டங்கள்லாம் குறைந்து கொண்டு வருகிறது.
ஆமா
அசுர யாரும் அருகில் போக முடியுமா? இந்த அம்மன் கொட்டத்தை அடக்கிறது ஒரே ஒரு ஆள் தான்.
ஆமா
யார் தெரியுமா? பெரிது பெரிது புவனம் பெரிது புவனம் நான்முகன் படைப்பு. நான்முகன் கரியமால் உந்தி உதித்தோம். அந்த கரியமான அழகை துயின்றவன் அந்த அழகரின் கலசத்தில் பிறந்தவன். கலசமும் பூமி சிறுமன் ஆயிரம் மனமுறையிலிருந்து ஆதிசேஷன் ஒரு தலைவாரம்.
ஆமா
ஆதிசேஷன் உமையவள் சிந்து வரும் மோதிரம்.
மோதிரம்.
ஆதிசேஷனும் உமையவள் சிந்து வரும் மோதிரம். இதோ பார், இந்த ஆதிசேஷன் அல்லவோ அந்த அம்மனுடைய சிண்டி வரும் மோதிரத்தில் அமர்ந்திருக்கார். எப்படியாவது இந்த அம்மன் கோட்டத்தை அடக்கணும்னா ஆதிசேஷன் நினைந்தா மட்டும்தான் முடியும்.
அடக்க வேண்டும்.
ஏன்னா அந்த பார்வதி காலில் சுண்டி வரும் மோதிரம் அமர்ந்திருக்காரு ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாம்பு. அங்க சென்றால் அவன் அழைத்து எப்படியாவது அவரிடத்தில் சொல்லுவோம் என்று தெரிவித்தவுடனே ஆதிசேஷனை தான் அழைத்தார்.
ஆமா
பரமர செல்வமே ஆதிசேஷா ஆதிசேஷா வல்லமன செல்வமே எங்களை போதுமே. ஆதிசேஷா தேவா தேவா மகனே ஆதிசேஷா வர வேண்டும் என்று தெரிவித்தவுடனே ஆதிசேஷன் அவ்விடத்தில் விளையாடும் பாம்பே பாம்பே.
விளையாடு பாம்பே,
குட்டியான நல்ல பாம்பே,
விளையாடு பாம்பே,
அதுக்கு கடிக்க தெரியாதம்மா பாம்பே.
தெரியாம
சென்னாக குட்டியான நல்ல பாம்பே,
நல்ல பாம்பே,
சீண்ட தெரியாதம்மா ஆடு பாம்பே. ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே,
ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே.
ஆதிசேஷன் மகிடத்திலே வந்து நின்று, கேளுங்கள் தந்தையே, எதற்காக அழைத்தீர்கள்?
எதற்காக அழைத்தீர்கள்?
டே மகனே ஆதிசேஷா, அதோ பார், உன் தாயாகப்பட்டவள் வடதிசை நோக்கி போய் கொண்டிருக்கார்.
தந்தையே,
உன் தாயாகப்பட்டவள் வடதிசை நோக்கி போய் கொண்டே இருக்கார். நீ என்ன பண்ணுவ எனக்கு தெரியாது. நீ எப்படியாவது நீ சென்று, நீ பின்புறமாக சென்று உன் தாயை எப்படியாவது வாளால இடுப்பிலே சுருட்டி கீழே தள்ளிவிடு, நாங்க பார்த்துக் கொள்கிறோம்.
சென்று ஆமா
அதோ வடதிசை நோக்கி செஞ்சி மலையூர் வழியா போயிட்டு இருக்கா, மலையனூர் அருகாமையிலே போய் கொண்டிருக்கா.
ஆமா
எப்படியாவது அதை கீழே தள்ளிவிடு என்று மும்மூர்த்தி தேவர்களும் அவ்விடத்தில் தெரிவித்த போது தம்பி ஆதிசேஷன் தெரிவித்தார், ஐயா போய் போய் மடியில நெருப்பு கட்ட சொல்றீங்களே, நீங்க யார்?
ஆமா. ஆமா. ஆமா.
நீங்க மும்மூர்த்தி தேவர்கள், நீங்க எல்லாம் தந்தை, அவ எனக்கு தாய், அவளை போய் நான் அடக்க முடியுமா?
ஆமா. ஆமா.
என்னால் அடக்க முடியாது என்று ஆதிசேஷன் தெரிவித்தார்.
ஆமா.
மகனே ஆதிசேஷா, உன்னால் மட்டும்தான் அந்த அம்மன் கோட்டை அடக்க முடியும்.
தந்தையே. ஆமா.
எப்படியாவது அம்மன் கோட்டத்தை அடக்கிவிடு, கீழே தள்ளிவிடு.
ஆமா.
நீ அந்த அம்மனுடைய சிந்தி ஒரு மோதத்தை நீ அமர்ந்திருக்க, உன் விஸ்வரூபத்தை எடுத்து உன் வாழால் காலில் சொல்லிட்டு இடுப்பில சொல்லிட்டு கீழே தள்ளிவிடு, நாங்க பார்த்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தவுடனே அந்த அன்னையை பிடிக்க அவர் அந்தமாக அந்த சுந்தரபாலன் அவர் ஆரம்பரம்மா அங்கே தானோ வாராள்.
ஆமா. ஆமா. பார்த்துக் கொள்கிறோம். சரிதான்.
அங்கே சுந்தரபாலன் அன்னையை பிடிக்க ஆதிசேஷனும் அன்புடைய அவர்கள் உற்றாள். ஆதிசேஷனும் அவ்விடத்தில் வடதிசை நோக்கி வரும்போது தம்பி இந்த அம்மனாகவள் அங்கே சிறு சிலுக்கவும் அன்னை அவள் ஆடிக்கொண்டு வருகிறார். ஆடாத பேயலும் ஆட அன்னை அவள் சக்தி அவள் பக்கத்தில் ஆட ஆட ஓடாத பேயலும் ஓட ஓடாத பேயலும் ஓட உன்னுடைய பக்கத்தில் அன்னை அவள் ஆட ஓடாத பேயலும் ஓட மண்டவட்டு காரியம் ஆட ஆட அன்னையவள் ஆட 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 அன்னையவள் ஆட ஆதிசிவன் தேவிகளும் பக்கத்திலாட ஆதிசிவன் தேவிகளும் பக்கத்திலாட ஆதிசிவன் தேவிகளும் பக்கத்திலாட மயனத்தில் மயனத்தில் பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும் மகாளி மகாளி வந்திடுவாய் பள்ளி கொள்ளும் மல்லாத மல்லாத அவினையாய் அவினையாய் கார்மேல தாயாலே கண்துளியாய் அவினையாய் தாயாரே எட்டி தாயாரே பாவினையாய் பாவினையாய் மார்மேலே அம்மனுக்கு கஞ்சூரியாய்
அம்மா உனக்கு பாவையா
பாவியையாய் தாயே தாயே தேங்காய் திருவாங்க மறுபேத்துங்க. மல்லாந்த பாவினையாய் மார்மேல கஞ்சூரியாய்
பாவையா மாதேல கந்துரியா
கஞ்சூரி கஞ்சூரி கபலியாரே கபாலியாரே கட்டழகி தயாரும் எது செய்தாள்
கந்தூரிங்க வரலாய்
கபாலியாரே என் தாயே தாயே
கட்டழகி கட்டழகி
மல்லாந்த பாவனையாகவே விழுந்தார். மல்லாந்த பாவனையாகவே பின்புறம் சென்று அந்த ஆதிசேஷன் ஸ்வரூபத்தெடுத்து காலால சொல்லிட்டு காலில் சொல்லிட்டு சுடுகாட்டில் படுத்திருக்க மாட்டேன்.
ஆமா.
ஒரு மனைவி தகவல், கொண்டவன் நல்லா இருந்தா பொண்டாட்டி குப்பையேறி சண்டை பிடிப்பான். கொண்டவன் நல்லா இருந்தா,
பொண்டாட்டி குப்பேரி சண்டை பிடிப்பா,
ஆனா கொண்டவன் சரியில்லைன்னா கண்டவெல்லாம் கணவன் பேசுவான் என்பதை போல எனக்கு இந்த வீட்டுக்காரையும் பக்கத்துல காவல் இருக்கணும்.
படாபடான்னு பேசுவான். உன்னை சுடுகாட்டுல படுக்க போட்டு ஆம்பளையாசம் ஒண்ணு விடல.
அப்படி கிடையாதுன்னா என்னதான் இருந்தாலும் என்னுடைய கணவர் அருகில் இருக்கணும்.
ஆமா ஆமா
அப்பதான் என்ன யாரும் என்ன சொல்ல மாட்டார்கள்.
ஆமா.
அதே போல அந்த ஆண்டவன் இருக்காரே பரமக்கடவுள், அந்த ஆண்டவனோ தாண்டவனாய் அமர வேண்டும் என் சீரத்தில். அடுத்த வேஷம் குரத்தி வருஷம் இருக்குது, யாரும் போகாதீங்க. அடுத்த வேஷம் குரத்தி வருஷம் இருக்கிறது. அம்மன் குரத்தி வருஷம் போட்டாங்க, அடுத்தபடியாக குரத்தி வருஷம் இருக்குது, யாரும் போகாதீங்க. அண்ணா அண்ணா ஆண்டவனாகிய பரமக்கடவுள் அவர் உருவத்தை மாற்றி அவர் தாண்டவராயனாக அமர வேண்டும் என் சீரசில்.
ஆமா தம்பி. ஆமா.
ஆண்டவனாகிய பரமக்கடவுள் உருவத்தை மாற்றி தாண்டவராயனாக அமர வேண்டும்.
ஆமா.
அவர்தான் தாண்டவராய சுவாமி.
பாவாடராயனாக பக்கத்திலே காவல் வேண்டும்.
கல்வி காத்தான் அவன் உண்டச்சம்மானுக்கு பெத்தனாக்கி பிறந்தன்.
ஆமா சரிடா.
கல்வி காத்தான் உருவத்தை மாற்றி அவன் சாபக்கேடாகவும் பாபாட ராயனாக பக்கத்துல காவல் புரிய வேண்டும்.
ஆமா.
பாபாட ராயனாக.
பக்கத்துல காவல் புரிய வேண்டும்.
அது மட்டும் அண்ணா, வேர்விட பிறந்தான வீரபத்திரன், அகோர வீரபத்திர அக்கினி பிறந்தவனும் அந்த வீரபத்திரனும் என் முன் காவல் புரிய வேண்டும், என் முன்னால் நின்று காவல் புரிய வேண்டும் என்று அன்புடனே அம்பாள் கேட்டுக் கொண்டார்.
அப்புறம் என்னம்மா காவல்? ஆமா ஆமா ஆமா. சரிதா ராகவா.
என்னை சுற்றி காவல் புரிய வேண்டும், எனக்கு இந்த சாபம் எப்போ நீங்கும் என்று சொல்ல என்று கேட்கவும் இந்த பெரியநாயகம்மன் சுற்றி காவலாகவும் ஒரு 33 கோடி தேவரும் சுற்றி காவல் இருக்காங்க.
சரிதான். ஆமாம். ஆமாம்.
பெரியவர்களை பார்த்தீங்கன்னா பெரிய வள்ளி கொண்டாய் அம்பை உடக்கிழந்தா முழங்க வாங்கான மயனத்தில் வள்ளி கொண்டாய் மகராசி மலையனூர் எல்லை வாழும் மாதாவே பெரியநாயகி துணை வருவார்.
வருவோம்
அம்மா பேரால் பெருத்த
தாயே.
பேரால் பெருத்த ஏனம்மா பெரியாடி பெரிதெய்வமானி இருக்க வேறு ஆபத்தின் உதவு எங்காடி அங்காளி தாயே.
தாயே.
அப்படி பெரியாடி அழகுடைய காலத்திலே ஒரு 33 கோடி தேவர்கள் 48 ஆட்சிகள் சித்தி வித்தார்கள் யமதர்மராயனும் சந்திரன் சூரியனும் சகல பேர்களும் ஒன்று கூடிக்கொண்டு உமைகள் பெரியநாயகம்மன் கங்கக்கரையிலே குடிகொண்டிருக்கும் போது அம்மனை எப்படி வர்ணிக்கணும்?
ஆமா. சரிதான். ஆமா. ஆமா. எப்படி?
அம்மா ஆசை வைத்த முடியுமே,
தாயே. அம்மா.
அம்மா பாச வைத்து வந்திடுமா, அம்மா இருந்த முடியுமே, தாயை இறங்கி விலை வந்துடுவா.
வந்துடுவா
அழகான மலையனூர் எல்லையில்,
தாயே.
அழகான மலையனூர் எல்லை வாழும் மாதாவே பெருநாளைக்கு துணை வருவார்.
துணை வருவா.
உணர்ந்த மலையனூர் போய மந்த குபத்தூரு தங்கி இது தாயனூரு தனித்தாரே சித்தலூர்.
சித்தனூரே.
சித்தலூர் எல்லையில புத்தாய் வளர்ந்தவரே, புத்தா வளர்ந்தவரே புத்துக்கொரு கங்கம்மா.
அடவாடா.
அகிலம் போகிலம் மலையனூராள்,
தாயே. அம்மா.
அகிலம் போகிலம் மலையனூராள், ரூபியே சிங்கார கௌரியே,
அகிலம்
அங்காள ரூபிய சிங்கார கௌரிய
அகிலம் போகிலம் மலையனூராள், அங்காள ரூபியே சிங்கார கௌரியே,
அகில புகழ மலையனுரம் அங்காள ரூபிய சிங்கார கௌரிய
பத்தனி ஓ சரசரி ஏகாந்த சுந்தரி யார் உந்தையாதரி,
சரஸ்வதி ஏகாந்த சுந்தரி அகுந்தயவரி
வேலை எந்தனை கால மண்டலை, ஏழை எந்தனை கால மண்டலை வருமாகவே சுழன்று வருவாய்.
அகில புகழ
பிறந்தால தாயே மலையே நூறா தாயே நூறாள் போய வந்தாள் போய வந்தாள்
தங்கியது தங்கியது தாயனூரா தாயனூரா தரித்தாலே தரித்தாலே சித்தானூரா
தாயே நூறாள் கோவிந்தா அழுமண்ட மகாரி மகாரி வந்திடுவார்
மலையனூரு வாயு மைந்த வாயு மைந்த மராதி மராதி வரும்
தாயே தாயே அம்பாள் மலவேந்தா மலவேந்தர பாதம்மா பாதம்மா மயனுரா மயனுரா எரியது
நீரம்பாலம்மா தாயே தாயே மழவேஜா மழவேஜா நிரபானம்மா நீரபானம்மா மலையனுரா மலையனுரா ஏறி
பாதம்மா தாயே தாயே தண்ணி வந்தா தண்ணி வந்தா நிருபாதம்மா அம்மாதம்மா தாயனுரா தாயனுரா எரியது
நிரபானம்மா தாயே தாயே தண்ணி வந்தா தண்ணி வந்தா நிரபானம்மா அம்மானம்மா தாயனுரா தாயனுரா ஏறியது
தாயே தாயே அம்பாளம்மாள் தண்ணி வந்தா தண்ணி வந்தா நிருபாதம்மா அம்பாளம்மா தாயனூரா தாயனூரா எரியது
தாயே தண்ணி வந்தா தண்ணி வந்தா நிரபானம்மா
அம்பாளம்மா தாயே
தாயனூரா தாயனூரா ஏறியது
ஏரி என்ன தாயாரே பெரியரியா பெரியரியா திருகரையோ தாயாரே பொன்னேரியா
தாயே அம்பாரம்மா ஏறி என்ன ஏறிய பெரிய ஏரியா பெரிய ஏரியா இருகரையோ இருகரையோ பொண்ணு ஏரியா
பெரியரி தாயாரே நீ வந்த தாயாரே மாதம்மா மாதம்மா தாயனூரா தாயாரே எரியது
நிறமானம்மா தாயேதான் தண்ணி வந்தா நீரமானம்மா தாயனூரா தாயனூரா ஏறியது
தாயாரே லிங்கமல்ல தாயாரே லிங்கம் அம்மா லிங்கம் அம்மா ஆரமல்ல தாயாரே ஏகாலிங்கம்
தாயே அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா லிங்கம் அம்மா ஆழமெல்லாம் ஆழமெல்லாம் ஏகலிங்கம்
லிங்கம் அம்மா தாயாரே முத்துக்கொடி தாயாரே லிங்கம் அம்மா லிங்கம் அம்மா திருகொடிய தாயாரே ஏகாலிங்கம்
தாயே அம்பாளம்மா பத்து கோடி பத்து கோடி லிங்கம் அம்மா லிங்கம் அம்மா அம்மா உனக்கு ஏகலிங்கம்
தாயாரே அம்மாளம்மாள் நான் பேய் ஓட்ட வந்தவளா
தாயே
பிச்சாண்டி தன் மகளா பிச்சாண்டி.
அம்மா.